الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الحكم إلا لله، صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறுதி தூதர் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிவந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், இந்த மஜ்லிஸில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் கருணையும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து உலமா பெருமக்களுக்கும், இந்நிகழ்வில் சங்கமித்திருக்கக்கூடிய மஸ்ஜிதின் நிர்வாக பெருமக்கள், அனைத்து மஹல்லா ஜமாத்தார்கள், பல வெளியூர்களிலிருந்து பயணம் மேற்கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் முதன்மையாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் தமிழ்நாடு முழுவதும் இன்றைய நாளில் தமிழ்நாடு ஜமாஅத்துல் உலமா சபையின் அறிவுறுத்தலின் பேரில் மாபெரும் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் அறிந்துதான் வந்திருக்கிறோம் ஓரளவிற்கு. வக்ஃப் திருத்த சட்டம் ஏப்ரல் இரண்டாம் தேதி மத்தியத்தை ஆளக்கூடிய ஒன்றிய பாஜகவினுடைய அரசினால் கொண்டு வரப்பட்டது. அவைகளை பற்றி ஓரளவுக்கு ஜுமாவினுடைய மேடைகளில் நாம் அறிந்து வந்திருக்கிறோம். இருந்தாலும் சில தகவல்கள் இந்த இடத்தில் சொல்லுவது பொருத்தமாக இருக்கும். அல்லாஹு திருக்குர்ஆனில் ஒரு வார்த்தை சொல்லுகிறான், வன்னல் மசாஜித லில்லாஹ், நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்குரியவை. மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்குரியவை என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையில் அவைகளோடு சம்பந்தப்படக்கூடிய எல்லாமும் அல்லாஹ்வுக்குரியவை.
அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக வேண்டி இந்த உலகத்தில் எந்த இடங்கள் எல்லாம் இருக்கிறதோ அவைகள் மஸ்ஜிதுகளாக இருக்கலாம், மதரசாக்களாக இருக்கலாம், அல்லது அவைகளை கடந்து அல்லாஹ்வுடைய அன்பையும் நெருக்கத்தையும் பெற்றிருக்கக்கூடிய இறைநேசர்கள் வாழும் இடமாக இருக்கக்கூடிய தர்காக்களாக இருக்கலாம். எல்லா இடங்களும் அல்லாஹுவை நினைவுபடுத்தக்கூடிய எல்லா இடங்களும் அல்லாஹ்வுக்குரியவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவைகளோடு சம்பந்தப்படக்கூடிய என்ன பொருள்கள் எல்லாம் இருக்கிறதோ, அது அசையும் சொத்துக்கள் அல்லது அது அசையாத சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்குரியவை. ஒரு மஸ்ஜிதில் இருக்கக்கூடிய ஒரு பாய் அல்லது அந்த பாயில் இருக்கக்கூடிய ஒரு குச்சி கூட அநியாயமாக புடுங்குவதற்கு மஸ்ஜிதின் முத்தவல்லிக்கு கூட அனுமதி இல்லை. இது அல்லாஹ்வுக்குரியவை. எந்த ஒரு பொருளை அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு மனிதன் வக்ஃபாக கொடுத்து விட்டானோ அதற்கு பின்னால், இந்த வார்த்தையை சொன்னதற்கு பின்னால் அவன் கூட அடுத்து வந்து உரிமை கொண்டாட முடியாது. இது அழுத்தமாக மார்க்கம் சொல்லக்கூடிய சட்டங்கள். நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த பொருளை கொடுத்து விட்டேன், ஒரு பாய் வாங்கி மஸ்ஜிதுக்காக கொடுத்து விட்டேன், அல்லது ஒரு லைட்டை வாங்கி மஸ்ஜிதுக்காக கொடுத்து விட்டேன், அல்லது வேறு ஏதோ ஒரு இடங்களை வாங்கி நான் மஸ்ஜிதுக்காக கொடுத்து விட்டேன், அல்லாஹ்வுக்காக வேண்டி தந்து விட்டேன், மதரசாக்களுக்காக வேண்டி கொடுத்து விட்டேன், ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. எனவே அதற்கு பின்னால் இது நான் வாங்கி கொடுத்தவை என்று அடையாளப்படுத்துவதற்கு கூட அவனுக்கு அனுமதி இல்லை. இது அல்லாஹுவின் சொத்தாக அங்கு மாறிவிட்டது. கொடுத்தவன் கூட இங்கு உரிமை கொண்டாட முடியாது என்கிற பொழுது வக்ஃபினுடைய சொத்துக்களை எப்படி சம்பந்தமே இல்லாத ஒரு முஸ்லிம்களுடைய சொத்துக்களை அநியாயமாக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அபகரிக்க முடியும்? வேறு எந்த வார்த்தைகளும் சொல்ல முடியாது. இவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபினுடைய சட்டத்தினுடைய அடிப்படை நோக்கம் என்ன தெரியுமா? முஸ்லிம்களிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை புடுங்குவதற்கான வழிகள், பள்ளிவாசல்களை அபகரிப்பது, மதரசாக்களை அபகரிப்பது, அல்லது அல்லாஹ்வுடைய நினைவிடங்களாக இருக்கக்கூடியவர்களை அபகரிப்பது, இதுதான் இவர்களினுடைய அஜெண்டா, இவர்களுடைய திட்டம். நாம் அறியாத ஒன்றில்லையே. நம்மிடத்தில இருந்து பாபர் மஸ்ஜிதை பறிக்கவில்லையா அவர்கள்? எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள், உச்ச நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்ட போதிலும் கூட என்ன நடந்தது? அது அவர்களுக்கு சொந்தம். எவ்வளவு அநியாயமான ஒரு தீர்ப்பு இந்த நாட்டில் அது நடந்ததா இல்லையா? தாங்கள் எதிர்பார்த்த அந்த கோயிலை அவர்கள் கட்டி அதற்கான திறப்பு விழாவையும் நடத்தினார்களா இல்லையா? எனவே இந்த நாட்டை பொறுத்தவரை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தற்போதைய ஒன்றிய அரசை பொறுத்தவரை இஸ்லாமியர்களுக்கு கண்களை மூடிக்கொண்டு கூட நல்லது செய்ய மாட்டார்கள்.
நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டல்ல, கண்களை மூடிக்கொண்டு கூட நல்லது செய்ய மாட்டார்கள். எத்தனை எத்தனை அநியாயங்கள் நீங்கள் இழைத்திருக்கிறீர்கள். பசுவை மாட்டினுடைய இறைச்சிக்காக வேண்டி எத்தனை முஸ்லிம்களை கொலை செய்தீர்கள். அமைதி பூங்காவாக இருந்த ஜம்மு காஷ்மீரை எவ்வளவு சிதறடித்தீர்கள், எவ்வளவு தொல்லைகளை ஆக்கினீர்கள். அங்கு இருக்கக்கூடிய அதிகாரமிக்க அரசியல் தலைவர்களை வீட்டு காவலில் வைத்துவிட்டு சட்டத்தை நிறைவேற்றுகிறீர்கள். கேட்டால் அந்த நாட்டு மக்களுக்கு, அந்த மாநில மக்களுக்கு நாங்கள் நன்மை செய்கிறோம் என்கிறீர்கள். நன்மை செய்கிறோம் என்கிற பொழுது அந்த மாநிலத்தின் மக்கள் ஏன் எதிர்க்க வேண்டும்? அதே போன்று தானே வக்ஃபினுடைய சட்டமும். முஸ்லிம்களுக்கு நன்மை என்கிறீர்கள், ஆனால் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஏன் அதை எதிர்க்கிறோம்? எங்களுக்கு அது நன்மை இல்லை என்பதனால் எதிர்க்கிறோம். எங்களை நீங்கள் பரிசோதித்து பார்க்கிறீர்கள், எங்களுடைய மஸ்ஜிதுகளை முடக்குவதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்கள், எங்களுடைய மஸ்ஜித் மதரசாக்களை அபகரிப்பதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்கள், எங்களுடைய சொத்துக்களை அநியாயமாக பிடுங்குவதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்கள். இது எங்களின் சொத்து அல்ல, இது அல்லாஹுவினுடைய சொத்து. வக்ஃபினுடைய சொத்து என்பது அல்லாஹுவின் சொத்து. அந்த சொத்துக்களை அபகரிக்க நினைக்குதல் என்பது அல்லாஹுவோடு நேரடியாக போர் தொடுப்பதற்கு சமம். ஒரு நேரம் வரும், நாங்களும் கொஞ்சம் போராடுவோம். கொஞ்சம் காலம் இப்படி ஏதாவது கூட்டங்கள் நடத்தி, பேரணிகள் நடத்தி, ஏதாவது ஒரு போராட்டம் செய்து கொண்டே இருப்போம். ஒரு காலம் வரும் பொழுது நாங்கள் ஒதுங்கிக் கொள்வோம். எங்களுக்கு முன்னால் எங்களை படைத்த ரப்பு வந்து நிற்பான். எப்படி தெரியுமா? கஅபத்துல்லாஹ்வை இடிப்பதற்கு அப்ரஹாவினுடைய அரசன் வந்த பொழுது, யானைப்படையோடு வந்து நின்ற பொழுது, கஅபாவினுடைய முத்தலிய முத்தவல்லியாக இருந்த அப்துல் முத்தலிப் ஒதுங்கிக் கொண்டார். முடியாது, உன் படையோடு மோதுவதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை, ஒதுங்கிக் கொண்டார். அப்ரஹாம் ஆச்சரியப்பட்டான், என்ன மக்காவின் தலைவர் நீ, நீ ஒதுங்கிக் கொள்கிறாயே, முடியாது, அதை என்னுடைய ரப்பு யாரோ அவன் பார்த்துக் கொள்வான். நடந்தது என்ன? வரலாறு சொல்லுகிறது, அபாபீலின் பறவைகளை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இதைத்தான் நாங்களும் ஒரு கட்டத்தில் செய்வோம். நாங்கள் போராடி போராடி பார்த்து விட்டு முடியாத பொழுது ஒதுங்கி நிற்கும் பொழுது அபாபீலின் பறவைகள் கற்களோடு வரும். வந்த பொழுது உங்களின் அடையாளங்கள் இந்த நாட்டில் இல்லாமல் போய்விடும், இந்த நாட்டில் இல்லாமல் போகும். எதிர்பார்த்துக் கொண்டே இருங்கள். நீங்கள் எவ்வளவு அநியாயங்கள் இந்த நாட்டினுடைய மக்களுக்கு, சிறுபான்மை சமுதாயத்திற்கு தொடர்ந்து இழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தொழுக முடிகிறதா? மஸ்ஜிதுகளை நிம்மதியாக இபாதத்து செய்ய முடிகிறதா? எங்காவது ஒரு இடத்தில் முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாங்கள் பிற சமுதாயத்தினுடைய மக்களுக்கு ஏதாவது அநியாயம் இழைத்திருக்கிறோமா? எவ்வளவு நியாயமாக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிறோம். காரணம், இது அல்லாஹ் காட்டிய வழி என்பதினால் அவைகளையெல்லாம் நாங்கள் கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். எங்களுக்கு அல்லாஹ்வினுடைய வார்த்தைகள் முக்கியம், ரசூலின் வார்த்தைகள் முக்கியம். எனவே எந்த சமயத்திலும் பிற சமுதாயத்திற்கு நாங்கள் இடையூறாக இருக்க மாட்டோம். யாரின் மீதும் அநியாயமாக எந்த விதமான செயலும் செய்ய மாட்டோம். இது எங்களின் ஈமானுடைய அடையாளம். அது எங்கள் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தவை. நாங்கள் அப்படி ஒழுக்கத்தோடும் நியாயத்தோடும் நேர்மையோடும் வாழ்வதற்காக வேண்டி பழக்கப்பட்டவர்கள். ஆனால் எங்களின் மீது நீங்கள் அநியாயமா அநியாயத்தை தொடர்ந்து நிகழ்த்தி கொண்டே இருக்கிறீர்கள். காலம் மாறும் பொழுது உங்களுடைய ஆட்சிகளின் மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு அநியாயங்கள் இழைத்திருக்கிறீர்களோ அத்தனை அநியாயங்களும் ஒரு சமயம் உங்களுக்கு பின்னால் அவைகளெல்லாம் திரும்பி நிற்கும். நிற்கும் பொழுது நீங்கள் தலைகாட்ட முடியாமல் ஓடுவீர்கள். இந்த நாட்டில் நீங்கள் அதிகாரம் செலுத்த முடியாமல் நீங்கள் நிகழ வேண்டிய நகர வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். எனவே இந்த மார்க்கம் அழுத்தமாக சொல்லுகிறது, வக்ஃபினுடைய சொத்துக்கள் அல்லாஹ்வின் சொத்துக்கள், இதிலே நாங்கள் கூட உரிமை கொண்டாட முடியாது. நாங்கள் மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கலாம், நாங்கள் பள்ளியின் இமாம்களாக இருக்கலாம், ஆனால் அவைகளின் பொருள்களை அநியாயமாக நாங்கள் கூட எடுத்துக்கொள்ள முடியாது என்கிற பொழுது எங்களின் சொத்துக்களை அநியாயமாக நீங்கள் எடுத்துக் கொள்வதற்கு நாங்கள் எப்படி விடுவோம்? முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய எங்களை சோதித்து பார்க்கிறீங்க. வக்ஃபினுடைய சொத்து ஏதாவது ஒரு சொத்தை இப்பொழுது வந்திருக்கக்கூடிய சட்டத்தின்படி ஏதாவது ஒரு சொத்தை மஸ்ஜிதுக்கோ மதரசாவுக்கோ யாராவது ஒரு முஸ்லீம் கொடுப்பதாக இருந்தால் அவர் பதவி அவர் பத்திரம் எழுதி கொடுக்கணும். என்னண்டு, நான் அஞ்சு வருஷம் முஸ்லீமாகத்தான் நான் இருக்கிறேன்னு சொல்லி எழுதி கொடுக்கணும். சும்மா இல்லை. அஞ்சு வருஷம் முஸ்லீமாக இருந்தால்தான் வக்ஃபுக்காக வேண்டி, பள்ளிவாசலுக்காக வேண்டி, மதரசாவுக்காக வேண்டி ஒரு சொத்தையே கொடுக்க முடியும். இது என்ன ஒரு அநியாயம்! நாட்டிலே மற்ற எந்த சமுதாயத்தினுடைய மக்களுக்காவது இப்படி ஒரு நீதி உண்டா? நான் ஐந்து ஆண்டுகள் முஸ்லிம் என்பதை நிரூபிக்க வேண்டுமா? இது எவ்வளவு அநியாயம்! எந்த சமுதாய மக்களும் இதனுடைய சட்டத்தை படித்தால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வக்ஃபினுடைய சட்டத்திற்குள், வக்ஃபினுடைய அதிகாரத்திற்குள், அதனுடைய ஆட்சியினுடைய அதிகாரத்தில் வக்ஃபு போர்டில் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமிக்கலாம் என்கிறீர்கள். இது எப்படிப்பட்ட அநியாயம்! ஒன்றுமில்ல. உதாரணத்துக்கு நீங்கள் செய்திகள் படித்திருக்கலாம். ஒரு கோயில்ல ஒரு நர்கீஸ் கான் என்று சொல்லி ஒருவர் அறங்காவலராக ஒருவரை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். தேர்ந்தெடுத்து விட்டு இங்கே இருக்கக்கூடிய பாஜகவினுடைய தலைவர்கள் எல்லாம் கொந்தளிக்கிறாங்க.
கோவிலுடைய அறங்காவலராக ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கலாம்? எச் ராஜா அறிக்கையே விட்டார். எப்படி இதுவெல்லாம் அநியாயம் என்று சொன்னார். யோசித்து பாருங்கள், இதுவெல்லாம் அநியாயம் என்று பேசினார். ஆனால் அதற்கு பிறகுதான் செய்திகள் வந்தது, அவர் பரம்பரை முஸ்லிம், பேருதான் அப்படி, ஆனால் பரம் அவர் பரம்பரை இந்து, அந்த சமுதாயத்தை சார்ந்தவர் தான், அவர் பிறப்பால் இந்து, இன்றைய நாள் வரை அவர் இந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னதற்கு பின்னால் தான் அந்த கூட்டங்கள் எல்லாம் அமைதியாக ஆனது. ஒரு கோவிலினுடைய அறங்காவலராக முஸ்லீம் அல்லாத இன்னொருவர் வருவதை, அதாவது கோயிலுடைய அறங்காவலராக இந்து அல்லாத இன்னொருவர் வருவதை உங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ, அதே போன்று ஒட்டுமொத்த வக்ஃபினுடைய சொத்துக்களுக்கும் ஒட்டுமொத்த வக்ஃபினுடைய சொத்துக்களுக்கும் இதுவரை முஸ்லிம்கள் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். இனி இந்த சட்டத்தின்படி முஸ்லிம் அல்லாத மற்றவர்கள் வரலாம் என்று சொல்வதை மட்டும் நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம். நீங்கள் செய்வதுதான் அநியாயம் இந்த சமுதாயத்தின் மீது. எனவே சமுதாயம் விழிப்புணர்வு பெற வேண்டும், சமுதாயம் தெளிவு பெற வேண்டும். இருக்கக்கூடிய வக்ஃபினுடைய சொத்துக்களை சமுதாயத்தின் நன்மைகளுக்காக வேண்டி பயன்படுத்த வேண்டும். என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். மஸ்ஜிதுகளை கட்டுவோம், மதரசாக்களை கட்டுவோம், பள்ளிக்கூடங்களை கட்டுவோம், மருத்துவமனைகளை கட்டுவோம், இன்னும் சமுதாயத்திற்கு என்ன தேவையோ அவைகளை கட்டுவோம். மஸ்ஜிதின் நிர்வாகிகளுக்கு இதில் மிக முக்கியமான பொறுப்புகள் உண்டு. அவர்களுடைய கட்டமைக்கு, அவர்களுடைய மஸ்ஜிதுடைய நிர்வாகத்திற்கு உட்பட்ட பகுதியில் எங்கெல்லாம் வக்ஃபினுடைய இடங்கள் இருக்கிறதோ அவைகளை எல்லாம் சமுதாயத்திற்கு நன்மை தரக்கூடிய விதத்தில் ஏதோ ஒரு கட்டிடங்களாக அவைகளை எல்லாம் எழுப்பி சமுதாயத்திற்கு நன்மை தரக்கூடியவைகளாக மாற்றுவோம். வருங்காலம் எவ்வளவு பெரும் போராட்டங்களாக இருந்தாலும் சரி முன்னெடுத்து செல்லுவோம். நம்மை பொறுத்தவரை, முஸ்லிம்களை பொறுத்தவரை, இந்த தேசத்தை விட, இந்த நாட்டை விட, இல்லை இந்த மண்ணை விட நமக்கு அல்லாஹ்விடத்தில் இருக்கக்கூடியவைதான் முக்கியம். நாளை மறுமையினுடைய வாழ்க்கை தான் நமக்கு முக்கியம். நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கான அந்த கூலியை நிறைவாக தருவான். உத்தரப்பிரதேசத்தில் சாம்பல் மாவட்டத்தில் நடந்த ஒன்று நீங்கள் எல்லாம் அறிந்திருப்பீர்கள். மஸ்ஜிதுகளை அபகரிக்க துடித்தார்கள். ஐந்து நபர்கள் ஷஹீதாகி போனார்கள். மஸ்ஜிது பாதுகாக்கப்பட்டது. ஐந்து நபர்களினுடைய மரணத்தில் பள்ளிவாசல் பாதுகாக்கப்படுகிறது ஓபியில். நாம் புரிந்து கொள்வோம், எந்த நிலைக்கு வேண்டும் என்றாலும் அல்லாஹ்வினுடைய வக்ஃபினுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு நாம் தொடர்ந்து முயற்சிப்போம். அல்லாஹ் இதில் இந்த சமுதாயத்திற்கு மகத்தான வெற்றியை தருவான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.